அண்ணாமலையாருக்கு அரோகரா, அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இறைவா. அன்பார்ந்த பக்தர்களே, பழனி அடிவாரம் மதனபுரத்தில் எழுந்துள்ள ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை நாயகர் ஆலயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதா இருந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்திற்கு எங்களால் நிதி வந்து திரட்ட முடியல. தங்களால் முடிஞ்ச நிதி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து செய்யலாம். இன்றைக்கி அதாவது அந்த கோயிலில் வந்து நாற்பத்தோரு சாமிகள் இருக்குது. காலபைரவர், தட்சிணாமூர்த்தி, சங்கிலிக்கருப்பு, கருப்பண்ணசாமி, மதுரை வீரன், பதினெட்டு சித்தர்கள், பஞ்சலிங்கம், முருகப்பெருமான், ராஜகணபதி, வில்வ கணபதி, இப்படி அதாவது வந்து நம்ம கோயிலில் வந்து மகாமுனி, மொத்தம் நாற்பத்தொரு சாமிகள் இருக்காங்க. அண்ணாமலையார், உண்ணாமலை நாயகி உங்களுடைய பரிவர்த்தனை ச- தெய்வங்கள் இருக்குது. இந்த அண்ணாமலையார் உண்ணாமலை நாயகி ஆலயத்துக்கு மட்டும்தான் நம்ம கோபுரம் கட்டியிருக்கோம். மற்ற ஆலயங்களுக்கெல்லாம் கோபுரம் கிடையாது. தாங்கள் விருப்பப்பட்டால் அந்த கோயிலுக்கு கோபுரம் கட்டுவதற்கும் அந்த கோயிலை சீரமைப்பு கொடுக்க- கொடுக்கறதுக்கும் நீங்கள் முன் வந்து எங்களுக்கு இந்த அன் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கும்பாபிஷேகத்தை அனைத்து பக்தர்களும் கூடி எங்களுக்கு சிறப்பித்து தருமாறு உங்கள் அண்ணாமலையார் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.